omsakthi. Annai மனம் விரும்பி நிறைவேற்றி வரும் திட்டங்களில் ஒன்று adhiparasakthi மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம். இந்த மருத்துவமனை மூலம் ஏழை எளிய மக்கள் பயனடைய வேண்டும் என்பதுதான் அம்மாவின் விருப்பம். தாயின் விருப்பத்தை குறிப்பறிந்து செய்பவன்தான் நல்ல பிள்ளை. அம்மா எனக்கு அது செய்தாள் இது செய்தாள் என்று எல்லோரும் சொல்கின்றனர். அம்மாவுக்கு காலமெல்லாம் தொண்டு செய்தபடி கிடப்பேன் என்றும் சொல்கின்றனர். அம்மா தன் வாழ்வில் நடத்திய அற்புதங்களையும் துன்பம் தீர்த்த நிகழ்ச்சிகளையும் உயிரை காப்பாற்றிய சம்பவங்களையும் கதை கதையாகச் சொல்கின்றனர். அம்மாவின் அருளுக்கு ஆளாய் பறக்கிறார்கள். ஆனால் தர்மம் செய், ஏழைக்கு உதவு என்றால் மனம் தடுமாறுகிறது. எனவே நம் நன்றி உணர்ச்சியை அம்மாவிடம் கொண்ட நம் பக்தியை வெளிப்படுத்த அவள் எழுப்பியிருக்கிற adhiparasakthi மருத்துவமனைக்கு நம் வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கு நன்கொடையாக அளிக்க வேண்டும். சில சமயத்தவர்கள் மாத வருமானத்தில் ஒரு பகுதியை தர்மத்திற்கு செலவிடுகிறார்கள். நமக்கும் அந்த மனபாவம் வர வேண்டும். சாதி சமயங்களுக்கு அப்பாற்பட்ட நம் அம்மா என்ன வைர கிரீடமா கேட்கிறாள்? ஏழை பாழைகளுக்கு உங்களால் முடிந்த தர்மம் செய் என்றுதானே கேட்கிறாள். மருத்துவமனைக்கு தர்மம் செய்தால் அந்த பலன் நமக்கும் நமது சந்ததிக்கும் தானே திரும்பி வரப்போகிறது. நமது பக்தர்கள் ஆடம்பர ஆசைகளை நீக்கிக் கொண்டு நம் அம்மாவின் மருத்துவமனைக்கு தங்களால் முடிந்த பங்கினை மாதா மாதம் அனுப்பி வைக்க வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். அம்மா நினைத்தால் ஒரு சில கோடீஸ்வரர்களை வைத்து காரியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்க முடியும். ஒரு சிலரை கோடீஸ்வரர்களாக்கி கூட அந்த காரியங்களை நடத்தி கொள்ளக்கூடும். உலகெங்கிலும் உள்ள பக்தர்கள் அம்மாவை தங்கள் நாடுகளுக்கு அழைத்த வண்ணம் இருந்தனர். இங்கே அருள்வாக்கை நிறுத்திவிட்டு ஓர் உலகப் பயணம் சென்று வந்தால் போதும். அப்படி செய்து கொண்டால் நமக்கு அந்த புண்ணிய பலன் கிடைப்பதப்படி? அடித்தளத்து மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் அந்த புண்ணிய பலன் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தானே இவ்வளவு பாடு. அது காரணமாகத்தானே அம்மா தன் திட்டங்களை மெதுவாக நடத்துகிறாள். மருத்துவமனையை சிறப்பாக நடத்தும் பொறுப்பு நம்முடையது என்று சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு சங்கல்பம் எடுத்துக்கொண்டு நம் வருமானத்தில் ஒரு பங்கு மருத்துவமனைக்காக ஒதுக்கி எடுத்து வைக்க வேண்டும். இதுவே நம் நிலையான சேமிப்பு கணக்கு. omsakthi.